வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய கவி பூஜ்ஜியத்தின் சிறப்பு என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. கவியை காண்போம். தன்னிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய் கருத்திற்கு தனக்கோர் தனிமதிப்பு ஏதுமின்றி. தன்னிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய் கருத்திற்கு தனக்கென்றோர் தனிமதிப்பு ஏதுமின்றி தன்னை முன்பின்னாக சார்ந்து நிற்கும் எண்களுக்குத் தக்கபடி தன்னை முன்பின்னாக சார்ந்து நிற்கும் எண்களுக்குத் தக்கபடி இடமொக்க மதிப்பளித்து தன்னை போல் மற்றும் ஒரு எண் கொண்டு அதை வைத்து தன்னை கூட்ட வகுக்க பெருக்க கழிக்க தன் மதிப்பு மாறாத தகைமை உள தன் மதிப்பு மாறாத தகைமை உள முழு வடிவ தனிச்சிறப்புடைய விக வியத்தகு எண் பூஜ்ஜியம். முழு வடிவ தனிச்சிறப்புடைய வியத்தகு எண் பூஜ்ஜியம் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார்கள். பூரண பொருளாக இருக்கக்கூடிய நிலைதான் மெய்ப்பொருள். இறைவனின் மூல நிலை. இந்த பரநிலையைத்தான் பூஜ்ஜியத்தோடு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஒப்பு நோக்கி பார்த்திருக்கின்றார்கள். ஒரு பூஜ்ஜியம் சுழியம் என்ற எண்ணை நாம் எழுதும் பொழுது அதனுடைய தொடக்கமும் முடிவும் என்பது நம்மால் அறிய முடியாது. இந்த முழுமை பெற்ற ஒரு வடிவமாக அது இருக்கும். அதுபோல மூலநிலையாகிய இறைநிலையும் முழுமை பெற்ற வடிவம். அதனுடைய ஆதியையும் அந்தத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அது தன்னிறைவாக தன்னுள் அனைத்து வளங்களையும் அனைத்து ஆற்றலையும் கொண்டுள்ள ஒரு நிலையாக நாம் இறைநிலையை காண்கிறோம். அதுபோல பூஜ்ஜியம் என்ற எண்ணும் மதிப்பு மிக்கது. அதனுள்ளே அனைத்து மதிப்புகளையும் அது வைத்து கொண்டுள்ளது. அதை எவ்வாறு நாம் புரிந்து கொள்ளலாம் என்றால், பூஜ்ஜியத்தை முன்போ அல்லது பின்போ ஒரு எண்ணை நாம் சேர்க்கும் பொழுது ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியத்திற்கு முன்பாக நாம் இரண்டு என்ற எண்ணை நாம் சேர்க்கும் பொழுது இருபது என்று ஒரு மதிப்பு மிக்க ஒரு எண்ணை நமக்கு கொடுக்கிறது. அதே பூஜ்ஜியத்திற்கு பின்பாக இரண்டு என்ற எண்ணை சேர்க்கும் பொழுது இரண்டு என்ற எண்ணை மதிப்பை நமக்கு கொடுக்கிறது. அதுபோல் அது எங்கிருந்தாலும் அந்த பூஜ்ஜியத்திற்கு முன்பும் பின்பும் உள்ள எண்களின் தகைமைக்கு ஏற்ப அதனுடைய மதிப்பு என்பது மாறுபடுகிறது. இந்த மதிப்பு அப்படி கொடுக்கும் பொழுது பூஜ்ஜியம் தன்னுடைய தனிச்சிறப்பை இழந்து விடுவதில்லை. அந்த பூஜ்ஜியத்தை நாம் எந்த எண்ணிற்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ பயன்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு தன்னுடைய சிறப்பை அது வெளிப்படுத்துகிறது. நான்காயிரத்தி நாற்பத்தி இரண்டு என்கிற இடத்தில் ஒரு அந்த நான்கு ஆயிரம் என்ற இடத்தில் ஆயிரம் என்ற மதிப்பை பூஜ்ஜியம் பெறுகிறது. நானூற்றி இரண்டு என்ற இடத்தில் நூறு என்ற அளவில் அது பூஜ்ஜியம் மதிப்பை பெறுகிறது. அதே எண் இரண்டு என்ற இடத்தில் பூஜ்ஜியம் இரண்டு என்கிற அளவில் தன்னுடைய மதிப்பை அது வெளிப்படுத்துகிறது. இருப்பினும் எந்த இடத்திலும் பூஜ்ஜியம் தன் மதிப்பை இழந்து விடுவதில்லை, தன் தன்னுடைய தனிச்சிறப்பை அது இழந்து விடுவதில்லை. அது வைக்கப்படுகின்ற இடத்திற்கு ஏற்ப, நிலைக்கேற்ப அதனுடைய ஆற்றலை, அதனுடைய மதிப்பை வெளிப்படுத்துகிறது. அதை போல இறைவன் என்பவன் முழு ஆற்றல் நிறைந்தவன், முழு வல்லமை நிறைந்தவன். இந்த இறைநிலையை நாம் எந்த அளவிற்கு ஏற்றுக்கொள்கிறோமோ, அந்த எந்த அளவிற்கு நாம் உள்வாங்கிக் கொள்கிறோமோ, எந்த அளவிற்கு அதை நாம் தெரிந்து உணர்ந்து கொள்கிறோமோ அந்த அளவிற்குத்தான் அதனுடைய மதிப்பு நம்முடைய இடத்தில் வெளிப்படும். நாம் இறையை உணர்ந்து கொள்வதற்கு இறைநிலையை எந்த இடத்தில் வைத்து உணர வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெளியே நிறுத்தும் பொழுது, புறத்தே நிறுத்தும் பொழுது அது புறத்தில் சென்று நமக்கு அத்துணை மதிப்பை பெற்று தருவதில்லை. அகத்தே மிக அருகில் வைத்து அகத்துணர்வாய் நோக்கும் பொழுது இறையின் முழு ஆற்றலையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படி இறைவன் என்பவன் இந்த எண்களின் அனைத்து மதிப்புகளையும் உடையவனாகவும் அந்த மதிப்புகளை எல்லாம் கடந்தவனாகவும் இருக்கின்றான். ஆக இந்த பூஜ்ஜியம் என்பது எத்தகைய வியப்புமிக்க எண்ணாக இருக்கிறதோ அதை போன்று இறைநிலையும் இறைவனும் மிக வியப்பு பொருந்தியவனாக நாம் எந்த அளவில் கொள்கிறோமோ அந்த அளவில் நமக்கு அருளி செய்பவனாக இருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதனால்தான் மாணிக்க வாசகர் எண் நிறைந்து எல்லை இல்லாதோனே நின் பெரும் சீர் என்று கூறுகிறார். இந்த எண்களால், ஒன்று இரண்டு என்ற எண்களால் இறைநிலையின் பெருமையை, சிறப்பை நம்மால் கணிக்க முடியாது. எல்லை இல்லாதோனே நின் பெரும் சீர், உன்னுடைய ஒரு ஒன்று, ஒரு நீங்கள் பூஜ்ஜியம் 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 போட்டுக்கொண்டே போனால் அது இன்ஃபினிட்டியில் போய் முடியும், அதுக்கு ஒரு முடிவு கிடையாது. அதை போல எண் நிறைந்து எல்லை இல்லாதோனே, இந்த இறைவனுக்கு ஒரு எல்லை என்பதே கிடையாது, ஒரு முடிவென்பது கிடையாது. இத்தனை சிறப்புடையவன் இறைவன் என்று மாணிக்க வாசகர் கூறுகிறார். அருட்தந்தை எவ்வாறு பூஜ்ஜியத்தை ஒப்பிட்டு இறைவனின் மதிப்பை நமக்கு உணர்த்துகிறாரோ, மாணிக்க வாசகரும் அவ்வாறே நமக்கு இறை தன்மையை உணர்த்துகிறார். ஒவ்வொரு நாளும் திருமுறையை வகுத்தளித்த அருளாளர்களை பற்றி நாம் சிந்தித்து கொண்டு இருக்கையில் எட்டாவது திருமுறையாக இன்று நாம் திருவாசகத்தை அருளிய மணிவாசகரை நாம் இன்று சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். அதனால்தான் அவரின் கவியையும் இன்றைய பூச்சியத்தோடு சிந்தித்து பார்த்தோம். மாணிக்க வாசகர் ஒரு ஞான மார்க்கமாக இறைவனை வணங்கியவர். இறைவனை குருவாக ஏற்று அவரிடம் தீட்சை பெற்று இறை உணர்வோடு தன்னுடைய தொண்டை செய்தவர். அவர் இயற்றிய நூல்கள்தான் திருவாசகமும் திருக்கோவையாரும். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற இந்த பழமொழியை நாம் கேட்டிருக்கிறோம். அவரின் பெருமையை ஜி யு போப், நம் நாட்டு அறிஞர் அல்ல, ஜி யு போப் அவர்கள் கூறியதை உங்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகிறேன். உலக வரலாற்றிலேயே மேதையான மணிவாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்து போதல், இடையரா நிலைத்த பக்தி ஆகிய பண் பண்புகளுடன் நம் மனத்தை கவர்கின்றவர் வேறு யாரும் இல்லை என்று கூறுகிறார். அதாவது இறை உணர்வு பெற்றவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறார்கள்? ஞானம் என்பது இயல்பாக அவர்களுக்கு இறை உணர்வு பெற்றவுடன் வந்துவிடுகிறது. ஆக புலமை என்பதும் இந்த இறை உணர்வோடு எழுதுகின்ற அந்த பாடல்களும் அதற்காக அவர்கள் கண் துஞ்சாது உழைக்கும் உழைப்பும், அதோடு அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற துன்பங்களை பொறுத்து கொள்கின்ற அந்த பொறை உடைமையும், எந்நிலையிலும் இடையறா நிலைத்த பக்தி, இறைநிலையோடு இறைவன் மீது அவர்கள் இடைவிடாது நிலைத்த பக்தியை வைத்து கொண்டிருந்தனர் என்பதையும் ஜி யு போப் அவர்களின் இந்த மேற்கோளிலிருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. மாணிக்க வாசகரை விட அப்படி இறையுணர்வோடு இருந்தவரை நாம் காணுதல் அரிது என்று அவர் கூறுகிறார். அவ்வாறு இறையுணர்வோடு வாழ்ந்தவர்தான் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் தன்னுடைய வாழ்நாளின் கடைசி காலகட்டத்தில் சிதம்பரத்தில் வாழ்ந்தார். அப்பொழுது ஒரு நாள் ஒரு அந்தணர் பாண்டிய நாட்டிலிருந்து வருவதாக கூறி மாணிக்கவாசகரை கண்டு வணங்கினார். மாணிக்கவாசகரின் பாடல்கள் வழி இறைவனின் பெருமையை அவர் கேள்வியுற்றதாகவும், மாணிக்கவாசகர் பாடிய பாடல்களை தமக்கு கற்றுத்தருமாகவும், அவர் பல்வேறு தலங்களுக்கு சென்று பாடிய பாடல்களை கூறுமாகவும் வேண்டி நின்றார். மாணிக்கவாசகரும் அந்த பாண்டிய நாட்டு அந்தணரை ஏற்று தம்முடன் இருக்கச் செய்து பல நாட்களாக தாம் இறைவன் மீது பாடிய அத்துணை பாடல்களையும் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். மணிவாசகர் கூற கூற அவர் படியெடுத்து வைத்து கொண்டார். அவ்வாறு மணிவாசகர் தாம் பாடிய பாடல்களை எல்லாம் கூடி கூறி முடித்ததும் அவர் பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று கூறினார். மணிவாசகரும் தாம் பாடிய பாடல்களுக்கு பின் திருக்கோவையார் என்ற நூலில் உள்ள பாடல்களையும் அவர் இயற்றிக் கொடுத்தார். இந்த பாடல்களையும் அந்த அந்தணர் படியெடுத்து கொண்டார். பின்பு அந்த அந்தணர் காணாமல் போய்விட்டார், மறைந்து விட்டார். இதை கண்ட மணிவாசகருக்கு ஏதும் புரியவில்லை. அடுத்த நாள் காலையில் சிதம்பரத்தின் திருக்கோவிலை திறக்க வந்த தீட்சிதர்கள் அந்த படியில் ஓலையும் எழுத்தாணியும் இருப்பதை கண்டனர். மிகுந்த பக்தி சிரத்தையோடு அதை எடுத்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அதில் வாசகம் இருந்தது.
மணிவாசகர் சொற்படி திருச்சற்றம்பலம் உடையான் கையெழுத்து என்று அதில் இருந்தது. மணிவாசகர் சொற்படி திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என்று திருச்சாத்திட்டு அந்த பஞ்சாக்கர படியில் வைத்திருந்தார். இந்த பூஜை செய்த வந்த அர்ச்சகர்கள் இந்த கண்டு வியந்து இது ஆண்டவனால் இங்கு வைக்கப்பட்டுள்ளது என்று தெரிந்து வாத ஊருக்கு சென்று அதை அவரிடம் காட்டினர். காட்டி மாணிக்கவாசகரிடம் இந்த நூல் பஞ்சாட்சர படியில் வைக்கப்பட்டுள்ளது, இதற்கான பொருளை நீங்கள் கூறுங்கள் என்று கூற, நான் இறைவனின் சந்நிதியிலேயே வந்து இதை கூறுகிறேன் என்று சிதம்பரம் செல்கிறார். இந்த நூற்பொருள் இச்சபையில் எழுந்தருளி உள்ள ஆனந்த கூத்த பெருமானே ஆவான் என்று அச்சபையில் எல்லோருக்கும் இறைவனை காட்டி அங்கேயே அவரும் இறைவனோடு இரண்டர கலந்து விட்டார். ஆக அருளாளர்கள் எழுதிய நூல்கள், அவர்கள் பாடிய பாடல்கள் என்பது நாம் முதல் நாளே கூறியது போன்று அவர்களுடைய மனநிலையை, அறிவை இறைவனோடு இறை உணர்வோடு கலக்கவிட்டு பேரறிவாக்கி இறையின் சிறப்புகளை நமக்கு கூறி சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் கூறி சென்ற வழியில் நாம் இறையை உணர்ந்து பிறர் துன்பம் நீக்கி வாழ்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.